இந்த பிருந்தாவன தோட்டம்னு சொல்றீங்களா, அதுக்கான பேர் காரணம் என்னண்ணே?
ம் அப்பா வந்து பெருமாளோட ரொம்ப தீவிர பக்தன், அதனால பிருந்தாவனம்னு வச்சிருக்காரு சொல்கிறது.
ம். கிருஷ்ணரோட.
ஆமாம், கிருஷ்ணனோட ரொம்ப திருப்பதிக்கு வந்து மாதத்துக்கு நாலு வாட்டம் போயிட்டு வந்துடுவார் எப்பயுமே திருப்பதி.
ஆ.
அதனால் வந்து இது பிருந்தாவனம்னு வச்சிருக்காரு.
தனி ரூமு, தனி சிசிடிவி, தனி ஃபேன், ஏன் அவருக்கு இவ்வளவு ஸ்பெஷல்?
ஆமாம், இவளுக்கு மட்டும் இவருக்கு மட்டும் இப்போ கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துக்கிறான். இப்போ கொஞ்சம் சேட்டை, ஆமாம், வில்ல கொஞ்சம் பாய்ச்ச கொண்டு இருக்கு அதிகமாக.
ஐயோ, வில்லன் எல்லாம் பாயிறாரு. வில்லன் வெயிட் பண்ணுங்க.
ஆமாம், நம்மளே வந்து கொஞ்சம் உள்ள பார்த்து சேஃப்டியாக தான் நிற்கணும்.
ஓ, நீங்களே?
ஆமாம், இந்த மாதிரி இப்போதான் எடுத்து வந்துருக்கோம்.
ஆ.
அந்த வில்லனை வந்து ரெண்டு வாரம் ஆகுது மாடு வந்து நம்ம இடத்துல வந்து பழகிருக்கோம் ஓரளவுக்கு.
ஓ, ஆனா ரெண்டு வாரம் ஆகியும் பழகலையா?
இந்த கயிறை மாத்திரம் உள்ள பிடிச்சி கட்டும் அந்த பழகிருக்கோம். புது ஆளை கண்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் வெறிச்ச.
ஆ. இந்த மாட்டோட பேர் சொல்லுங்கண்ணே.
இந்த மாட்டோட பேர் வந்து நந்தா.
நந்தா. இந்த மாட்டோட சிறப்புண்ணா?
ஆ இந்த மாட்டோட விலை வந்து பதினேழு லட்சம், அதிக விலை.
இதோட விலை பதினேழு லட்சமா?
ஆமாம், பதினேழு லட்சம் அந்த மாட்டோட விலை.
பதினேழு லட்சத்துக்கு என்னென்ன இந்த மாடு?
இந்த மாட்டோட இது வந்து புளிச்சாரா.
அதே மாதிரி இந்த மாட்டோட கொம்பே ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆமாம், இது வந்து வெள்ளைச்சாதி கும்பிடுவாங்க. இந்த மாடு வந்து பரிசு வாங்கினது கண்டில் கண்டா பரிசு வாங்கினா ஈரோட்டில்.
இதை வந்து க பரிசா வாங்குனீங்க.
இந்த மாடு பேர் சாக்லேட்.
சாக்லேட். என்ன என்ன பேர் வந்து வித்தியாசம் சாக்லேட்?
ஆமாம், இது அந்த கலர் நைஸாக இருக்கல மாடு, அதுக்கான இந்த மாடுக்கு பேர் சாக்லேட்டு.
என்ன இப்ப கோபம் ஆகுதா என் மேல?
இல்லை இல்லை, கோவம்லாம் இல்லை, சும்மா அது ஆளுல பார்த்தா இந்த கால் வாருது, அது கால் வாரதே ஸ்பெஷலிஸ்ட் இந்த மாடு.
என்ன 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 பண்றாரு? ஓய் ஓய். இப்போ இந்த மாடெல்லாம் இப்போ புதுசா வாங்கிட்டு வரப்ப என்னென்ன பண்ணும்? புது முத முதல்ல வாங்கிட்டு வரப்ப.
நம்மளே பாய வரும், நம்மளே பாய வரும்.
ஆ
இதை வந்து நான் கயிறு ரெண்டு கயிறு மூணு கயிறு போட்டு பிடிச்சி வந்து நீ ஜெயிச்ச பழகி ட்ரைனிங் கொடுத்து மாடை வந்து தம்படிச்சிடும்.
ம். ஓகே.
இந்த மாடோட பேர் வந்து பேய்.
பேய் என்ன பேய்?
பாடியிலே வந்து நல்லா சிறப்பாக மாடு நல்லா பாஞ்சு சூப்பராக வரும்.
ம்.
போன வட்டம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவனியாபுரத்தில் தரமாக பண்ணியிருக்கோம் மாடு. கட்டி பிடிச்சாலும் கலட்டி எரிஞ்சிடும்.
அதே மாதிரி இது ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியான டால்மேஷன் டாக் மாதிரி.
ஆமாம், இதோட இது தேனி மர ஒரு அழகு.
இது என்ன வயசு இருக்கும்?
இது வயசு இப்போ கடை சேர்ந்துருச்சு பல்லு, அது எட்டு பல்லு போட்டுச்சுன்னு அர்த்தம்.
கடை சேர்ந்துச்சுன்னா அப்படின்னா
அப்படின்னா அது மாட்டுக்கு கடை வயசு.
கடைசி காலம். பிருந்தாவனம் மந்தையில இருக்கும். கிட்டத்தட்ட இந்த பண்ணையில பார்த்தோம்னா பல மாடுகள் இருக்கு. அதுல வந்து அண்ணன் கூட சேர்ந்து நம்ம ஒவ்வொரு மாடுகளா அதோட ரகம், அதோட சிறப்புகள்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். அண்ணா, இது ஃபர்ஸ்ட் என்ன மாடுங்க?
இது இது நாட்டு பசு மாடு, இது காங்கேயம் பஸ்ஸு.
ஆ ஆ
இது வந்து அலங்காநல்லூரில் வந்து சி சிறந்த மாடுக்கான பரிசு வாங்கினது.
ஆ ஆ
கெட்டவன் சொல்லி நம்மகிட்ட ஒரு மாடு இருந்துச்சு, அந்த மாடுக்கு வந்து பரிசு கொடுத்தாங்க.
ஓ, ஓகே ஓகே.
ஆ
பசு மாடுமே பார்த்தீங்கன்னா கொம்பெல்லாம் பயங்கரமா பயங்கரமா இருக்கு இந்த மாடு.
இது காங்கேயனோட பஸ்ஸு அப்படி தான் இருக்கும். இதோட அழகு அதான்.
காங்கேய பசு. இந்த மாடுனா?
இந்த மாதிரி நாட்டு பசு மாடு, அதுக்கு பிறந்த கன்று அது, இது அதுக்கு பிறந்த ஒரு காங்கேயம் பஸ்ஸு.
ஆ ஆ, இதோட சிறப்பு என்னண்ணா? ரெண்டு மாடோட சிறப்பு.
இந்த மாடு கொஞ்சம் அமைதியாக தான் நல்லாயிருக்கும். அந்த பால் இதுக்காண்டி நம்ம வச்சுருக்கோம் குழந்தைகளுக்கு.
இதோட பாலும் நல்லா ஆரோக்கியம்.
ஆ, ஆரோக்கியமாக இருக்கும். காங்கேயம் பஸ்ஸும் நல்லாயிருக்கும், நாட்டு பசு மாடோட பாலும் நல்லா ஆரோக்கியமானது.
அந்த ஜெஸ்ஸி மாட்டுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம்?
இதுதான் நல்லா சுத்தமாக நாடு மாடு வச்சு இதோட பால் தான் நல்லா ஆரோக்கியமானது.
அப்படியே அடுத்த மாடு போலாண்ணே.
இது என்ன மாடுண்ணே?
இது தேனி மலை மாடு, இப்போ தான் எடுத்து வந்திருக்கோம். இந்த வருஷம் அதுக்கு நான் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இந்த வருஷம் அதை அவுக்குறதுக்கு அலங் அலங்காநல்லூர் இடையில ஒரு வாடியில் அவுப்போம்.
ஓ சரி சரி. தேனி தேனி மாடுனா?
தேனி மாவட்டத்தில் மலை மாடு, அங்கே கூட மாடுகள் மாடுகள் நாட்டு மாடுகள் மேய்ங்கல்ல, அதில் உள்ள மாடுகளை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வட்டம் ட்ரைனிங் பண்ணுறதுக்காண்டி.
ஓ ஓகே ஓகே. அங்கே இருக்க மலை மாடுகள். சூப்பர் சூப்பர்.
ம் இந்த வட்டம் வந்து அதை அவுக்கணுன்றக்காண்டி வச்சுருக்கோம்.
இதோட சிறப்பு என்னண்ணா?
இது இந்த வட்டம் வேடிக்கையில் பார்த்தா தான் தெரியும். இந்த வட்டம் முத முதல்ல இதோட ஆடி அவுக்க போகிறோம்.
ஆ உணவு
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வருஷந்தே அதுக்கு இப்போ ட்ரைனிங் அந்த மாதிரி இதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உணவெல்லாம் எப்படியா கொடுப்பீங்க?
உணவு வந்து நம்ம த தவிடு, சுண்டைக்கல்லில் பயிர் இருந்தது, பருத்தி விதை, அந்த மாதிரி இது
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அண்ணா இது என்ன மாடுண்ணா? குட்டியா இருக்கு.
இது புளிக்குள்ள இருக்கும், புளிக்குள்ள இருக்கும். இப்போ தான் கண்டுலேருந்து ட்ரைனிங் பண்ணி வளர்க்குறோம்.
கண்ணுல இருந்து வளர்ப்பீங்களா? குட்டியில இருந்து?
ஆ கண்டுலேருந்து வளர்ப்போம், கண்டுலேருந்து வளர்ப்போம்.
இந்த மாட்டோட சிறப்புண்ணா?
இது இப்போ தான் ட்ரைனிங் பண்ணிக்கிருக்கேன். நல்லா வளரும் மாடெல்லாம். புளிக்குள்ள இருக்கும், நல்லாயிருக்கும் மாடு.
இதுக்கு சாப்பாடுலாம் எப்படி? இந்த குட்டிக்கு மாடல அதனால கேட்குறேன்.
சாப்பாடு குட்டியும் தவிடு, அந்த பருத்தி விதை லைட்டாக கொஞ்சமாக அது அளவான சாப்பாடு வைப்போம்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. இதுவுமே jallikattu ல விளையாடும்.
ஆ jallikattu க்கு தான் தயார் பண்ணியிருக்கு.
ஆ சிறப்புண்ணா. இது
இந்த மாடோட வந்து நல்லா விளையாட்டு மாடு, நல்லா விளையாடும், மாடியில் சிறப்பாக விளாண்டுருக்கு.
இந்த மாடு ஏதாச்சும் பரிசு வின் பண்ணியிருக்கா?
ஆ பரிசு வாங்கியிருக்கு. இப்போ சைக்கிளு, பீரோ, அந்த மாதிரி நிறையா பரிசுகள் வாங்கியிருக்கு.
ஆ
இது நல்லா விளையாட்டு மாடு, வாடியில் நல்லா விளையாடும்.
இது என்ன என்னன்னா
இது நம்ம அந்த புலி நாட்டு மாடோடைய நந்தி அது. ஆ நாட்டு மாடு.
நார்மல் நாட்டு மாடு ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இருக்கா?
ஆமாம், நல்லா சிறப்பான மாடு.
இது எப்படி நல்லா பாசமாக இருக்கும் உங்ககிட்ட?
நல்லா பாசமாக இருக்கும். கொஞ்சம் சேட்டை பண்ணும் அப்பப்போ.
சேட்டெல்லாம் எப்படி சொல்கிறீங்க?
கொஞ்சம் முட்டை வரும் நம்மளை, அந்த மாதிரி இருக்கணும்.
ஆ
மற்றபடி மாடு நல்லா அமைதியான மாடு தான்.
ம் நம்ம அமைதியாக இருக்கும் மித்தபடிலாம்.
ஆ ஆ அமைதியாக இருக்கும்.
இப்போ இதுக்கு எத்தனை வயசுண்ணா இருக்கும்?
இதுக்குன்னா இப்போ பல்லு சேர்ந்துருச்சு, கடை சேர்ந்துருச்சு.
ம்
ஆ எட்டு வயசு இருக்கும் மாடு, நல்ல மாடு.
ஆ சரி ஓகே.
இது வந்து இது நந்தா டூ.
இந்த மாடு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேண்ணா. ஆ
ஒரு நந்தா நம்மளோட ஒரு பெரிய மாடு இருக்குது. அது நந்தா டூன்ற வாசி அப்பா விருப்பப்பட்டு இந்த மாடு எடுத்தார். இது வாடி நல்லா விளாடும்.
சூப்பர். ஆ இது வின் பண்ணியிருக்கா ப்ரைஸ்லாம்?
ஆ இது நிறையா பரிசு வின் பண்ணியிருக்கு.
என்னென்ன ப்ரைஸ்லாம் வின் பண்ணியிருக்கு?
இது அந்த மாதிரி சைக்கிள் இந்த மாதிரி வாங்கியிருக்கு.
இது வரைக்கும் எத்தனை தடவை இந்த மாடு போயிருக்கும்?
இது மூணு வாடி விளாண்டுருக்கு, நல்லா சிறப்பாக விளாண்டுருக்கு. மூணு வாடி ஆ நல்லா சிறப்பாக விளாடும், நல்லா பாய்ச்சலாக மாடு நல்லா விளாடும்.
ஆ மூணு தடவையுமே நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ மாடு நிறைய மாடு ஒன்றும் பக்கம் பக்கமாக இருக்கே, அது எதுவும் சண்டை போட்டுக்குமா?
அதெல்லாம் போடாது. கயிறு அந்த மாதிரி கரெக்டாக கட்டிக்கிடுவோம்.
ஓ அது மாதிரி நேரத்தில் சண்டை போடாது.
ஆ சண்டை போடாது. அதெல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து அதெல்லாம் சண்டை போடாது.
ஏன்னா இப்போ நீங்கள் இவ்வளோ மாடுகள் பராமரிக்கிறீங்க, அந்த மாடு முட்டுறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது தப்பி தவறி கூட.
அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது.
ஓ சரி சரி. இந்த மாடு என்னன்னா ஒரு வித்தியாசமா இருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்த மாடே ஃபுல் வெள்ளையா இருக்கு.
இது இது அப்பா வந்து அழகுக்காண்டி வாங்கினார். இது வந்து சேலம் பக்கத்தில் எடுத்த மாடு.
நம்மளோட ஹைட்டா இருக்கு இது.
ஆமாம், ஹைட்டாக இருக்கும் மாடு. அந்த அந்த அழகுக்காண்டி வாங்கினார் இந்த மாடை. நம்ம வந்து பிருந்தாவனத்தில் இந்த தோட்டத்தில் வந்து அழகாக இருக்குன்றக்காண்டி இந்த தோட்டத்தில் இந்த மாடு வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஆ இந்த பிருந்தாவன தோட்டம்னு சொல்றீங்களா, அதுக்கான பேர் காரணம் என்னண்ணா?
ஆ அப்பா வந்து பெருமாளோட ரொம்ப தீவிர பக்தன்.
ம்
அதனால் பிருந்தாவனம்னு வச்சுருக்காரு சொல்கிறது.
கிருஷ்ணரோட.
ஆமாம், கிருஷ்ணனோட ரொம்ப திருப்பதிக்கு வந்து மாதத்துக்கு நாலு வாட்டம் போயிட்டு வந்துடுவார் எப்பயுமே திருப்பதி.
ம் ஆ
அதனால் வந்து இது பிருந்தாவனம்னு வச்சுருக்காரு.
இந்த மாடு ப்ரைஸ் தான் வின் பண்ணியிருக்கா?
இல்லை இன்னும் அவுக்கலை, இந்த வருஷம் அதை கொண்டு போகணுன்னு இருக்கான்.
ஆ எப்படி இந்த மாடை வச்சிருக்கீங்க? பயங்கர ஹைட்டா இருக்கே, இது தொடவே பயமா இருக்கு.
ஆமாம், மாடு நல்லா ஹைட்டு உயரமாக இருக்கும். ஆ பக்கத்தில் வாங்க.
போனா அது என்ன?
ஆமாம், கொஞ்சம் சேட்டை பண்ணுவா. அழகுக்கு தான்.
ஓ சூப்பர். இதுக்கு தனி மெயின்டெனன்ஸ் வச்சிருக்கா அந்த மாதிரி வெள்ளை மாட்டுக்குன்னு?
ஆ அதெல்லாம் அதெல்லாம்
ம் இதுக்குமே என்னென்ன உணவு கொடுப்பீங்க?
உணவு அதே தான், பருத்தி விதை, தவிடு, அந்த தூசி, பட்டாணி, குண்டக்கல்லோட தோல் அந்த இது கொடுப்போம்.
ம் ம்
அதெல்லாம் கொடுப்போம்.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. அடுத்த மாதிரி பார்க்கலாமா?
இது
இது இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். வடத்தில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வாங்கிட்டு வந்தோம்.
படத்துலனா?
வடம்னா கயிறு கட்டி ரவுண்டாக வடம் விளையாட விடுவாங்க.
ம்.
அதுக்கு வாங்கிட்டு வந்து இன்னும் வாடி இது அவுக்கலை. இந்த வருஷம் அவுக்குன்னு பார்க்கலாம், சிறப்பாக வரும்னு.
ஓ! சூப்பர், சூப்பர், சூப்பர்ண்ணா.
ஆமாம், இது பரிசு இன்னும் இந்த வருஷம் தான் கொண்டு போகணும்.
இது பரிசு வின் பண்ணியிருக்கா? ஓ! இந்த வருஷம் தான் கொண்டு போகணும்.
ஆ, இந்த வருஷம் தான் கொண்டு போகணும். வடத்தில் விளாண்டுருக்கு, நல்லா விளாண்டுருக்கு.
இப்போ இதுக்கான ட்ரைனிங்லாம் என்னென்ன கொடுப்பீங்க?
ட்ரைனிங் இருந்தால் வாடி வாசலில் சும்மா உள்ள விட்டு பழகுறது, நீச்சல் அந்த மாதிரி இதுதான், மண்ணு குத்த விடுறது, இந்த பயிற்சிகள் மட்டும்தான்.
ஆ. உணவு என்ன புதுசா வாங்கிட்டு வர மாடுகளுக்கு உணவு?
உணவு எல்லாமே இந்த மாதிரி தான். பருத்தி விதை இதை வச்சு தான் மாடை ட்ரைனிங் பண்ணுவோம்.
ம்.
அதே வந்து சாப்பாடு நல்லா சாப்பாடு. பருத்தி விதை வச்சாலே மாடுக்கு வந்து நல்ல ஒரு கால் டெம்பர் இதெல்லாம் கிடைக்கும்.
ம்.
இது வந்து புளிச்சாரா.
இப்ப அதே மாதிரி இந்த மாட்டோட கொம்பே ஒரு வித்தியாசமா இருக்கே.
ஆமாம், இது வந்து வெள்ளைச்சாதி கொம்புண்டுவாங்க. இந்த மாடு வந்து பரிசு வாங்கினது கண்டில்.
ஆ. ஓ! இந்த இத வந்து க பரிசா வாங்குனீங்க.
கண்டா பரிசு வாங்கினா ஈரோட்டில், கோயம்புத்தூரில் அவுப்போம், திருப்பூரில் அவுத்துருக்கோம்.
ஆ. ஆ.
நல்லா அந்த மாடு கட்டையில் ரெண்டு பக்கம் வாசலில் பாஞ்சு நல்லா அடிச்சு சூப்பராக வரும்.
ஆ. இல்ல, இது கொம்பே பயங்கரமா இருக்கேண்ணே.
ஆமாம், கொம்பே இது வந்து பார்க்கலாம் அழகாக இருக்கும், அழகான மாடு.
ஆ, கலரும் ஒரு மாதிரி வித்தியாசமா, ஷேடு சூப்பரா இருக்கு.
ஆமாம், இதுக்கு இப்போ வந்து புளிச்சாரை வரைக்கும்டாங்க.
ஆ, இதுவும் நீங்க பரிசா வாங்கிட்டு வந்த மாடு.
இது பரிசு வாங்கிட்டு வந்தது. கிருஷ்ணான்ற மாடு வந்து நமக்கு இப்போ இது வந்து பரிசு வாங்கிட்டு வந்தது வாடியில்.
ம். சூப்பர், சூப்பர், சூப்பர்ண்ணா. இதுவும் எதுவும் முட்டுறதோ அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணாது.
அதெல்லாம் எதுவும் பண்ணாது.
ஏன்னா இப்போ நீங்க பல மாடுகள் வந்து வச்சிருக்கீங்க. இது வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து வளர்ந்த மாடு. அதனால ஆ கண்ணே கொஞ்சம் உங்கள்கிட்ட பழகிருக்கும்.
இது கன்றுலேருந்தே வளர்ந்தது.
இப்போ புதுசா வாங்கிட்டு வர மாடெல்லாம் எப்படின்னா?
நல்லா பழகிருக்கும். அதையும் பழகிடுவோம் பழகிடுவோம்.
ஆ.
பசங்க இருக்காங்க, மாப்பிள்ளை இருக்காங்க, அதை வச்சு பழகிடுவாங்க.
ம்.
இது கெட மாட்டுலேருந்து பிடிச்சி வந்துருக்கோம். இப்போ தான் பிடிச்சி வந்துருக்கோம். இன்னும் இந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணணும்.
கெட மாடுனானா?
கெட மாட்டை மாட்டு தொழு இருக்கும்ல, அதுலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமா.
அது வடிவேல்னு ஒருத்தர் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கினார்.
Super, super, super. இதுவும் ஆனால் முட்டுமாண்ணா?
ஆ, இது நல்லா பாய்ச்சக்கணும். இந்த வட்டம் இது இருக்குது, சிறப்பு பரிசு இந்த மாட்டுக்கு இருக்குது.
இப்போ இந்த மாடெல்லாம் இப்போ புதுசாக வாங்கிட்டு வரப்ப என்னென்ன பண்ணும்? புது முத முதல்ல வாங்கிட்டு வரப்ப?
நம்மளே பாய வரும், நம்மளே பாய வரும்.
ஆ.
இதை வந்து நான் கயிறு ரெண்டு கயிறு மூணு கயிறு போட்டு பிடிச்சி வந்து நீச்சல் நீச்சல் பழகி ட்ரைனிங் கொடுத்து மாடை வந்து தம்படுத்திடுவோம்.
ம். இப்போ கூட்டம் தான் ஸ்விம்மிங் விட்டுருவீங்க.
ஆ, ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் போட்டோம்னா அந்த இது இதாயிரும்.
வந்தவொடனே உணவுகள்லாம் சாப்பிடுமா?
சாப்பிடாது. ஒரு ரெண்டு நாள் கழித்து அதுக்கான இது சாப்பாடு எடுத்துரும்.
குழந்த மாதிரி பண்ணும்.
அதான் குழந்த மாதிரி பார்த்து. இது வந்து திருவண்ணாமலை பக்கம் வாங்கினது.
ஆ.
இது தம்பிங்க பேருக்காண்டி அப்பா வாங்கினார் ரெண்டுமே.
ஆ, ஓகே, ஓகே.
ஆ, ஸ்ரீராம் சீனிவாசா.
ஓ!
அதுக்காக அண்ணன் தம்பி அவங்களுக்காண்டி இந்த மாடு அப்பா விருப்பப்பட்டு வாங்கிட்டு வந்தார்.
ஓ, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ஆ, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ. இது இந்த மாடுகள் jallikattu ல விட்டுருக்கீங்களா?
இன்னும் பழகலை, இந்த வருஷம் தான்.
ம்.
இது இப்போதான் அடுத்த மாடு வந்து அவ்வளோ ஒரு ஒரு மாதம் தான் இருக்கும்.
ஓ! ஒரு மாசம் தான் இருக்கும்.
ஆமாம், அது நல்லா பழகிடுச்சு.
ஆனா உங்கள்ட்ட நல்லா பழகிடுச்சு.
அது நல்லா பழகிடுச்சு.
நீ தொட்டு பார்த்தா எதுவும் பண்ணாதா?
அதெல்லாம் அது
தொடலாமா?
பா கொஞ்சம் சேட்டை பண்ணியா ஸ்ரீராம் அப்படி தான் இருப்பான்.
ஆ, அந்த பையன்?
அதை போய் சீனிவாசா.
அவன் தான் பேசுவீங்க?
ஆமாம்,
ஓ!
தம்பிங்க தானே.
ஓ! சரி, சரி. ஓ! உங்களுக்கு தம்பிங்க தான்.
ஆ, என் தம்பிங்க தான்.
பயமா இருக்கு. போயிடலாம், தொட வேணாம். இல்லை, இந்த வரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பார்த்தோம் ஃபேன் ஒவ்வொரு மாட்டுக்கும் தனித்தனியாக ஃபேன்லாம் இருந்துச்சு.
ஆமாம், ஸ்பேன் போட்டிருக்காங்கன்னா வந்து மாடுகளுக்கு வந்து கொசு கடிக்காத அளவுக்கு, இந்த மாட்டு ஈன்றது வந்து கடிக்காத அளவுக்கு ஸ்பேன் போட்டிருக்கோம்.
தனித்தனியாக போட்டிருக்கீங்க எல்லா மாட்டுக்கும்.
ஆமாம், எல்லா மாடுக்குமே தனித்தனியாக ஸ்பேனு, லைட்டு எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி ஓ, லைட்டும் தனித்தனியாக இருக்கு.
ஆ, லைட்டு ஆமாம் தனித்தனியாக இருக்குது.
சிசிடிவி இருந்துச்சு நான் பார்த்தேன் அங்கே.
ஆமாம், சிசிடிவி வந்து சார் நம்ம நைட்டு நம்ம மாடுக்கு போனோம் அந்த இதில் பார்த்துக்குருவோம். ஒன்று ஒன்று மாடு கயிறு அவுந்துட்டு போய் ஒரு மாடோட தலை கட்டினாலும் உடனே வந்து நாங்கள் வந்து சிசிடிவி வச்சுருக்கோம்.
ம். ஓ! அதுவும் பார்த்துப்பீங்க.
ஆமாம் ஆமாம், சிசிடிவி ஃபுட்டேஜ் அதுக்காண்டி வச்சுருக்கோம்.
சோ சரி, சரி.
ஆ சார், இப்போ பார்க்க போகிறோம் வில்லன்.
இப்போ நம்ம பார்க்க போகிற மாடுனா வில்லன்.
ஆமாம், இப்போதே வந்து மாடு புதுசாக வாங்கியிருக்கான்.
ஆ. ஆ.
வாங்கி இப்போ ஒரு ரெண்டு வாரம் ஆகுது. இந்த மாடு இந்த வட்டம் மாடியில் அலங்காநல்லூர் அவுக்குறக்காண்டி
ஆ.
ஆ வில்லன் பேரே வித்தியாசமா இருக்கு.
பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த உள்ளே இருக்குது இந்த மாடு வில்லன்.
இல்ல, தனி ரூமு, தனி சிசிடிவி, தனி ஃபேன், ஏன் அவருக்கு இவ்வளோ ஸ்பெஷல்?
ஆமாம், இவளுக்கு மட்டும் இவருக்கு மட்டும் இப்போ கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துக்கிறான். இப்போ கொஞ்சம் சேட்டை, ஆமாம், வில்லன் கொஞ்சம் பாய்ச்ச கொண்டு இருக்கு அதிகமாக.
ஐயோ வில்லன் என்ன பாயிறாரு? வில்லன் வெயிட் பண்ணுங்க.
ஆமாம், நம்மளே வந்து கொஞ்சம் உள்ள பார்த்து சேஃப்டியாக தான் நிற்கணும்.
ஓ நீங்களே?
ஆமாம், இந்த மாதிரி இப்போதான் எடுத்து வந்துருக்கோம்.
ஆ
அந்த வில்லனை வந்து ரெண்டு வாரம் தான் ஆகுது மாடு வந்து நமக்கு அடுத்து வந்து ஆ பழகிருக்கோம் ஓரளவுக்கு.
ஓ ஆனா ரெண்டு வாரம் ஆகியும் பழகலையா?
இந்த கயிறை மாத்திரம் உள்ள பிடிச்சி கட்டும், அந்த பழகிருக்கோம். புது ஆளை கண்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் வெறிச்ச குணம் இருக்கும் அது.
ஆ ஏன் அந்த ஸ்பெஷலா தனி ரூம், தனி சிசிடிவி, தனி ஃபேன்?
ஆமாம், தனியாக எந்த மாடு கொஞ்சம் புதுசாக இருந்தால் இந்த மாதிரி போட்டு தான் பழகி அவன் கொண்டு போய் இது பண்ணுவோம்.
ஓ தனி ரூம். ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே.
ம்
வில்லன் கொஞ்சம் பாயிறாரு, வெளில போயிடுவோம்.
ஆமாம், வில்லன். ஆமாம்
என்ன பொதுவாக வந்து ஹோட்டல்ஸில் ஸ்விம்மிங் பூல் இருக்கும், அப்போலாம் ரெசார்ட்ஸில் ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அதையும் மிஞ்சி போனால் ஒரு சில வீடுகளில் இருக்கும்.
ஆமாம்,
இங்கே பண்ணையில் என்ன ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்கீங்க?
இது வந்து காளைகளுக்காண்டி ஸ்விம்மிங் பூல் கட்டினது. இது வந்து நீ ஆமாம், நீச்சல் வந்து பயிற்சி கொடுக்குறதுக்காண்டி.
ஓ மாடுகளுக்காக ஸ்விம்மிங் பூல் கட்டிருக்கீங்க. ஆ
மாடுக்கு வந்து நீச்சல் பயிற்சி கொடுத்தோம்னா வந்து நம்ம வந்து மாடு வந்து ஹெல்த்தாக இருக்கும், நல்லா இருக்கும்.
அதான் குளம் ஏரிலாம் இருக்குல்ல அங்கெல்லாம்.
அது அங்கேருந்து நம்ம கொண்டு போகிறக்காண்டி நம்ம உள்ளே கட்டிடுவோம்ன்றக்காண்டி வசதி அப்பா அதெல்லாம் பண்ணார் ஸ்விம்மிங் பூல் மாட்டுகளுக்காண்டி.
ஓ மாடுகளுக்கு வசதி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், மாடுகளுக்கு வசதி இருக்காண்டியே, மாடுகளுக்கு வந்து காண்டி தான் மெயினாக கட்டினது.
சூப்பர் சூப்பர். இந்த மாடு பேர் என்னங்க?
இந்த மாடு பேர் சாக்லேட்.
சாக்லேட். என்ன என்ன பேர் வந்து வித்தியாசம் சாக்லேட்?
ஆமாம், இது அந்த கலர் வந்து நைஸாக இருக்குல்ல மாடு, அதுக்காண்டி இந்த மாடுக்கு பேர் சாக்லேட்டு.
கொம்பெல்லாம் வந்து நல்லா ஒரு பெருசா இருக்கும்.
ஆமாம், இது நல்லா மாடு நல்லா விளையாட்டு மாடு, நல்லா விளையாடும் மாடியில்.
ஆ இந்த மாட்டோட விலை எவ்வளோண்ணா இருக்கும்?
இந்த மாடோட விலை வந்து மூணு லட்ச ரூபா.
ஓ இந்த மாடு மூணு லட்ச ரூபா.
ஆ மூணு லட்ச ரூபா. இந்த ஆமாம் ஆமாம், மூணு லட்ச ரூபா.
மூணு லட்ச ரூபாயா இந்த மாடு?
இங்கே இருக்க மாட்டோட விலை பூராமே அது தான்.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இது உணவு அதே பருத்தி விதை, இந்த தவிடு, இதை வச்சா தான் மாடு நல்லாயிருக்கும்.
இதுக்கு உணவெல்லாம்? ஆ
இந்த jallikattu இல்லை, இப்போ எல்லாமே இந்த காலை நேர வாசி கொஞ்சம் வெயிலில் கட்டிட்டு அப்புறம் உள்ளே கட்டிக்கிடுவோம்.
சரி, ஏன் இந்த மாட்டை மட்டும் வெளியில கட்டியிருக்கீங்க? ஓ அந்த சன் கொஞ்சம் படணுன்றதுக்கு.
ஆ சன் கொஞ்சம் மேலே பட்டால் நல்லா இருக்கும், மாடு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குன்றக்காண்டி வெளியில் கட்டிடுறது.
ஆ என்ன இப்போ கோபம் ஆகுதா என் மேல?
இல்லை இல்லை, கோவம்லாம் இல்லை, சும்மா அது ஆளுகளை பார்த்தா இந்த கால் வாருது, அது கால் வாரதே ஸ்பெஷலிஸ்ட் இந்த மாடு.
என்ன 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 பண்றாரு? ஓய் ஓய் வாங்க அடுத்த மாடை பார்க்கலாம்.
ஆ வாங்க,
இந்த மாடு என்னண்ணே?
இந்த மாடு பேர் வந்து அர்ஜுனா.
ஆ
மாடு வந்து ஐயம்பட்டியில் வந்து எபிஜெட் பைக் வாங்கியிருக்கு, சிறந்த மாடு.
ஓ பைக் வாங்கியிருக்கு.
ஆ இந்த ஆட்டோ இந்த மாடு வாங்கிச்சு.
இந்த ஆட்டோண்ணே?
ஆ இந்த பரிசு வந்து வாங்கிச்சு.
ஓ சூப்பர் சூப்பர். ஆட்டோ மாட்டு.
இது உசிலம்பட்டி பக்கத்தில் ஒரு ஜல்லிக்கட்டில் வந்து ஆட்டோ போட்டாங்க, சிறந்த மாடுன்னு சொல்லி.
ஆ சூப்பர் சூப்பர்ண்ணே. இதோட விலை எவ்வளோண்ணா இருக்கும்?
இது விலை அஞ்சு லட்ச ரூபா.
இதோட விலை அஞ்சு லட்ச ரூபா.
அஞ்சு லட்ச ரூபா.
ஓ ஓகே ஓகே.
இது பேர் வந்து அர்ஜுனா.
இந்த மாடு கொஞ்சம் லுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது காங்கேயோட உடப்புன்னுவாங்க. காங்கேய வர்க்கத்தில் அது ஒரு வர்க்கம்.
ஓ காங்கேய இனத்தில் ஒரு.
ஆ காங்கேயம் அது ஒரு வர்க்கம் உடப்பு.
ஓ சரி சரி. இதுக்கு உணவெல்லாம் இதுக்குமே?
இது பருத்தி விதை தான் ஸ்பெஷலிஸ்ட். இந்த மாடு பூரா பருத்தி விதை, தவிடு, உட உருணை அந்த மாதிரி தான் வைக்கிறது.
ஆ இவ்வளோ பெருசாக இருக்கனே, முட்டாதாண்ணா உங்களெல்லாம் ஒன்றும்?
அது முட்டை வரும், முட்டை வரும்.
ஆ
மாடியில் கொண்டு போய் கொஞ்சம் அமைதியாக வரும்.
ம்
உள்ளே விளையாடையில் வாடி நல்லா சிறப்பாக விளையாடும். அது தரமான ஐயம்பட்டி, கள்ளக்குடி, திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, தேனி மாவட்டத்தில் விளாண்டு அந்த அது வாங்குச்சு.
ம் ம் ஏன்னா அஞ்சு லட்சம். இப்போ அந்த மாடு பார்த்தோம் அது மூணு லட்சம் சொல்லியிருந்தீங்க.
ஆ மூணு லட்சம். ஆ
இந்த மாடு அஞ்சு லட்சம் சொல்றீங்க, எதனால?
இந்த மாடு நல்லா சிறப்பாக விளையாடும்.
ம் கலர் ஷேடுக்காக ஏதாச்சும் இது ஒன்று ப்ரைஸு?
அதனால வந்து இதோட விலை அஞ்சு லட்சம் ரூபா. அதெல்லாம் இல்லை, மாட்டோட திறமையை பொறுத்து தான்.
மாட்டோட கலர்லாம் கிடையாது.
கலர்லாம் கிடையாது, மாட்டோட திறமை தான்.
ஓ ஓகே. இது என்ன வயசு இருக்கும்?
இது வயசு இப்போ கடை சேர்ந்துருச்சு பல்லு.
கடை சேர்ந்துச்சுன்னா அப்படின்னா?
அது எட்டு பல்லு போட்டுச்சுன்னு அர்த்தம். அப்படின்னா அது மாட்டுக்கு கடை வயசு.
கடைசி காலம்.
கடைசி காலம்லாம் இல்லை, இன்னும் மாடு இருக்குது.
ம்.
மாடோட ஆயுள் வந்து இருபத்தஞ்சி வருஷம்.
ஓ, இருபத்தஞ்சு வருஷம்.
ஆமாம்.
ஆ, இப்போ இவருக்கு எத்தனை வயசு இருக்கும்?
இவளுக்குன்னா அவருக்குன்னா பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்.
பத்து பன்னெண்டு வயசு ஆயிட்டு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போனா ஆயிலில் பாதி காலம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அப்படியுமே அஞ்சு லட்சம் விலை.
ஆமாம். விலை அஞ்சு லட்சம்.
Super super.
நம்மகிட்ட வந்து இப்போ மாடு ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஓ, நான் இங்கே வந்து ரெண்டு வருஷம் ஆயிட்டு.
ஆ ஆ ரெண்டு வருஷம்.
சரி சரி சரிண்ணா. இந்த மாட்டோட பேர் சொல்லுங்கண்ணா.
இந்த மாட்டோட பேர் வந்து நந்தா.
நந்தா. இந்த மாட்டோட சிறப்புண்ணா?
ஆ சிறப்பு வந்து வாடியில் வந்து நல்லா விளையாடும். இந்த மாடோட விலை வந்து பதினேழு லட்சம். அதிக விலை.
இதோட விலை பதினேழு லட்சமா?
ஆமாம், பதினேழு லட்சம் அந்த மாடோட விலை.
கிட்டத்தட்ட ஒரு வீடு கட்டுற அளவுக்கு.
ஆமாம். வாடிக்கு ஏற்றாப்படி சூப்பராக விளையாடும் மாடு, சிறப்பாக விளையாடும்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து வயசு அவ்வளோ எட்டரை ஒம்பது வயசு இருக்கும். ஆ ஆமாம், எட்டரை வயசு ஒம்பது வயசு இருக்கும்.
ஓ, எட்டரை வயசு ஆகுது இதுக்கு உங்களுக்கு. பதினேழு லட்சத்துக்கு என்னென்ன இந்த மாடு?
இந்த மாட்டோட இது அவ்வளோ அமைப்பு அது நல்லா விளையாடும். வாடிக்கு ஏற்றாப்படி நல்லா விளையாடும். அலங்காநல்லூர்லாம் சூப்பராக விளாண்டுருக்கும்.
ம்.
சக்குடி நல்லா வாடிகளில் பூராமே வாடியில் கட்டையில் பாஞ்சு அது நல்லா வந்து விளாடும்.
ஆ. எவ்வளோ பரிசு வாங்கியிருக்குது?
இது ஏகப்பட்ட பரிசு வாங்கிருச்சு. கட்டிலு, பீரோ, இதுக்கு வந்து பைக் ஒன்று வாங்கியிருக்கு.
ஆ. ம்.
ஐயம்பட்டில் ஒரு பைக் ஒன்று வாங்கியிருக்கு.
ம்.
தேனி மாவட்டத்தில் வந்து
உங்கள் பண்ணைகள்லே விலை இதான் அதிகமா?
இது அதிக விலை.
உங்கள் பண்ணைகள் இருக்கிறது.
ஆமாம், ஒம் பதினேழு லட்சம். அதுக்கடுத்து ஒரு மாடு இருக்குது, சோழன்னு சொல்லி, ஒம்பது லட்சம்.
ம். ஆ. நந்தா பேர்லாம் யூனிக்காக இருக்கணே, ஏன் அந்த மாதிரி பேர்லாம் ஒவ்வொரு பேர் வைக்க?
இந்த மாட்டோட பேர் வந்து அவங்க வச்சுருந்தது.
ஆ.
அவங்ககிட்ட வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து நந்தானா, அதே நாங்களும் அந்த பேரே நந்தான்னு வச்சுருக்கோம்.
ஓ, அதெல்லாம் மாட்டல.
அதெல்லாம் மாற்றலை, அதோட பேர் நந்தாதேன்.
இவ்வளோ லட்சம் இவ்வளோ இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கிட்டு வரோம், நம்ம இஷ்டத்துக்கு மாட்டுவோம்னா மாட்டோம்.
ஆ அதெல்லாம் இல்லை, நந்தானா நந்தா, அதுதான் அதோட விருப்பம்.
ஏன் அது மாதிரி?
அவங்க வந்து அவங்க அந்த பேர் ஆசையாக வச்சது, அதை பேரை நம்மளும் அப்படியே நந்தானே வச்சுருக்கோம் மட்டும்.
ஆ. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே. இதுக்கு எப்படிண்ணா உணவு முறையெல்லாம்?
இது பருத்தி விதை மட்டும் மெயினாக நல்லா வைப்போம்.
ஆ.
இதுக்கு வந்து பருத்தி விதை வந்து மாட்டுக்கு வந்து நல்லா ஒரு இறுக்கம் கிடைக்கும். உடம்பு டெம்பர் வந்து காலை வந்து வாடி வாசலில் வரும்போது நல்லா சீறி பாஞ்சு நல்லா தரமாக வரும்.
ம். அந்த டயத்தில் வாடி வாசல் போகிற டயத்தில் என்ன கொடுப்பீங்க? அதுக்கு முன்னாடி உணவுகள்லாம்
அதுக்கு முன்னாடி உணவு வந்து சும்மா இந்த வைக்கல் இந்த மாதிரி பருத்தி அது வைப்போம், தீனி வைப்போம். பருத்தி விதை வந்து மட்டும் இந்த மெயின் அந்த டயத்தில் வந்து நல்லா வைப்போம் அந்த மாடுகளுக்கு.
இந்த மாட்டுக்கு ஏதாச்சும் சிறப்பு கவனிப்பு இருக்கா?
இது எப்பயுமே குடத்தில் சிறப்பு கவனிப்பு தான் அந்த மாட்டுக்கு.
ஆ, என்னென்ன பண்ணுவீங்க?
இது அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாடு. அதனால் இதுக்கு வந்து நடைப்பயிற்சி, மாடை வந்து துளி அடிக்கிறது, நீச்சல் கொடுப்போம். இதுக்கு டெய்லி ரெகுலராக ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம் அந்த மாட்டுக்கு.
ஆ, ஒரு அத்லட்டிக் மாதிரி, ஒரு அத்லட் மாதிரி.
அத்லெட்டிக் மாதிரி. ஆமாம், இதுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம விக்கின்ற ஒரு பையன் வந்து ரொம்ப ரெடி பண்ணுறாரு.
ஆ, ஓகே ஓகே.
ம் ஆமாம், ஆக்ரோஷம் ஆக்ரோஷமான மாடு.
இது இதுவும் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குமா? ஆ.
ஆனால் அங்கே வந்து கடுத்தரில் அமைதியாக இருக்கும். வாடிக்கு போயிட்டால் ஆக்ரோஷமாக இருக்கும்.
பசங்கிட்ட என்ன சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் விளையாடுறாங்களா இது?
அதெல்லாம் ஒன்றுமே செய்யாது. அதெல்லாம் நல்லா அமைதியான மாடு.
ம். ஓ, ஓகே.
வாடிக்கு போனால் அதோட வேலையை காமிப்பான்.
இல்லை, இப்போ மற்ற மாடுகளோட கட்டுறப்ப இது எதுவும் முட்டாத?
அதெல்லாம் இது முட்டாது. அதெல்லாம் நல்ல மாடு.
ஓ, ஓகே ஓகே. சிறப்பு சிறப்பு. அண்ணா, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கண்ணே.
இந்த மாடோட பேர் வந்து பேய்.
பேய் என்ன பேய்?
வாடியிலே வந்து நல்லா சிறப்பாக மாடு நல்லா பாஞ்சு சூப்பராக வரும்.
ம்.
போன வட்டம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவனியாபுரத்தில் தரமாக பண்ணியிருக்கோம் மாடு.
ஓ, அப்படியா?
ஆமாம், கட்டி பிடிச்சாலும் கலட்டி எரிஞ்சிடும்.
அதே மாதிரி இது ஸ்கின்னும் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியான டால்மேஷன் டாக் மாதிரி இருக்கு.
ஆமாம், இதோட இது தேனி மரம் ஒரு அழகு தேனி மர மாடு. இந்த மாட்டோட பேர் வந்து பேய்.
ம்.
இதோட விலையும் அஞ்சு லட்சம்.
ஓ, இந்த மாடும் அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம்.
ஆனால் இது கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கே.
மாடு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கிறங்கிருக்கு.
ஆ.
மாடை நீ அடுத்து நல்லா தயார் பண்ணி ரெடி பண்ணிடுவோம்.
அந்த ஹைட்டு கம்மி ஹைட்டு அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் இருக்கா?
இது ஹைட்டு வந்துடும், அந்த வந்துடும். ஆ அதெல்லாம் இருக்குது. ஹைட்டு வந்து கூட தான் கரெக்டாக இருக்குது. ஹைட்டு அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது.
இப்போ அதை ஹைட்டை ஏற்றிடும் சொல்லுறீங்க.
ஆ ஆமாம், உணவு கொடுனா நான் நடைப்பயிற்சி மாடை இப்படி ஏற்றி கட்டிடுவோம்.
உணவு அந்த மாதிரி வச்சு கொடுப்பீங்க? ஆ.
அந்த கழுத்து கறி வந்து நல்லா வரக்காண்டி மாடை வந்து கயிறை பிடிச்சி ஏற்றி கட்டிட்டோம்னா அது நல்லாயிருக்கும்.
ம். Super super. அப்போ உணவு பிறக்கவங்க மாட்டினா மாடுகளோட தோற்றம் மாறும்.
ஆமாம், ஆமாம், தோற்றம் மாறும்.
சிறப்பு சிறப்புண்ணா. அதே மாதிரி ஏன்னா நான் பார்க்குற எல்லா மாடுகளுமே ரெண்டு கயிறு போட்டு கட்டுறீங்க, ஒரு மாடு ஒரு கயிறு தான் கட்டுவாங்க.
இது ரெண்டு கயிறு போட்டு கட்டணும். இது வந்து நம்மளை வந்து ஒரு நேரம் வந்து நம்மளே பாஞ்சு விடும்.
ஓ.
அதுக்காண்டி நம்மளோட சேஃப்டிக்காண்டி ரெண்டு கயிறு போட்டுக்கிறது அது மெயினாக இருக்கணும்.
ம்.
எப்பயுமே சேஃப்டி தான் முக்கியம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே அசால்ட்டாக பிடிச்சோம்னா நம்மளே ஓடி ஒரு நேரம் பாஞ்சு பிடிச்சோன்னா போச்சு.
ம்.
அதனால் வந்து ரெண்டு கயிறு போட்டுருவோம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஆமாம்,
அது பேயின்னு ஏன்னா அந்த மாதிரி பேயின்னு வச்சிருக்கீங்க?
இது வாடி உள்ள பேய் மாதிரியே வரும்.
ஆ.
அப்படி உங்கள் மாடு அப்புறம் அழகாக தோரணையாக வரும்.
இது பரிசெல்லாம் வின் பண்ணியிருக்கா?
இது நிறையா வாங்கியிருக்கு. இது சைக்கிள் சைக்கிள் நம்ம போனால் பொதுவாகவே ரேஞ்சர் சைக்கிள் தான் அதிகமாக.
என்னென்ன வாங்கியிருக்கு? ஆ.
மாடு போனால் சைக்கிள் தான் போடுவாங்க.
ம்.
அண்டா, பீரோ, குத்து விளக்கு இந்த மாதிரி நிறையா வாங்கியிருக்கு. மெயினாக பித்தாளை குத்து விளக்கு இதெல்லாம்.
சூப்பர் சூப்பர்.
இது நாட்டு மாடு.
இது நாட்டு மாடு.
ஆ, நாட்டு மாடு.
நாட்டு மாடுனா நார்.
நம்ம நம்ம சிந்து சர்ச்சு இதில் பிறந்த நாட்டு மாடு அந்த இதில் வரும்.
ஆ.
ஆ, நாட்டு மாடு.
இதுவும் வாடிவாசல் போமாண்ணே?
ஆ, வாடி வாசல் போவோம். நல்லா பண்ணியிருக்கு. ரெண்டு வாடி வாசல் நல்லா ரெண்டு அவுத்துருக்கோம். ரெண்டுலேயுமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கு.
இதோட பேர்?
இதோட பேர் வந்து கருப்பன்.
ஓ, இதோட பேர் வந்து கருப்பன்.
ஆ ஆ ஆமாம்.
ஓகே ஓகேண்ணே. இதோட இது வந்து என்னென்ன பரிசெல்லாம் வின் பண்ணியிருக்கு?
இது அந்த மாதிரி தான். சைக்கிள் தான் அதிகமாகவே நம்ம வந்து சைக்கிள் நல்லா ஒன்றா சைக்கிள் போடுவாங்க.
ம். ம். சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
இது இது உதவும் மெயினாக இதுக்கும் பருத்தி விதை தான்.
உணவுண்ணா, இதுக்கு உணவுண்ணா?
பருத்தி விதை வச்சோம்னா இந்த கழுத்து இது மாடு வந்து நல்லா டெம்பர் இது கிடைக்கிறனால பருத்தி விதை வைக்கிறது.
ஓ, இதுக்கும் பாரு. ம். ம். இது தொடலாமா?
இது கொஞ்சம் சேட்டை பண்ணலையா சும்மா அப்படியே கொஞ்சம் சும்மா போ, அதான் அந்த அவ்வளோ அந்த மூமெண்ட் இருக்கும்.
இது சேட்டை. ம். தொடைய விடாது போல.
ஆமாம், இதுவுமே ரெண்டுக்கு சாப்பாடு வைக்கும் போது நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது.
அவ தொடைய விடல, எப்படின்னா சாப்பாடு வைக்கிறாங்க?
ஏன்னா அதுக்கோட வந்து பசி இருக்கும்ல, அதெல்லாம் நம்மளை எதுவும் பண்ணாது.
ஓ, அப்ப எதுவும் செய்யாது. ஓ, சரி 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 சரி. சூப்பர். இதோட விலை எவ்வளோண்ணா?
இது விலை மூணு
இதோட விலையும் மூணு லட்சம்.
மூணு.
ஓ
எல்லா மாடு விலையும் இங்கே அதிகமான விலை தான்.
ஓ, ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு மாடாக கேட்க பதினேழு லட்சம்லாம் கேட்குறப்ப அதிர்ச்சியாக இருக்கு.
அது பதினேழு லட்சம்.
இல்லை, வியப்பா இருக்கு எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போதான் நான் புதுசு புதுசாக பார்க்குறேன் மாடுகளை.
இது வந்து நம்ம மாட்டுக்கே பிறந்தது.
இவர் பேர் என்ன? ஆ.
இது நம்ம மாடு, நம்ம பசு, நம்ம பசுக்கு நம்ம வீட்டிலே பிறந்த கண்டு.
ஓ, இங்கே ப்ரீட் பண்ணி பிறந்தது.
ஆ, ப்ரீட் பண்ணி கிருஷ்ண கிருஷ்ணா அந்த மண்ணு குத்த போயிட்டார்.
இவரோட அப்பா? ஆ.
அவருக்கு பிறந்தது அந்த மாடு, இந்த கண்டு.
ஓ, சூப்பர் சூப்பர்ண்ணா. இப்போ இதை ப்ரீட் பண்ணி இதை நீங்கள் jallikattu க்கு வளர்ப்பீங்க.
ஆமாம், jallikattu குழப்பம். இது jallikattu க்கு தயாராகிட்டு இருக்கு.
ஓ, இப்போ அடுத்து தயாராகிட்டு இருக்கு.
இது இப்போ கிட்டே போக முடியாது, நல்லா பா பாய்ச்சது இருக்கும்.
ஆ.
ஆமாம், ஆமாம்.
ஐயோ, பார்க்க தான் குட்டியா இருக்கு.
கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பான் பையன், சேட்டைக்கார பையன்.
ஆ, இது ஆனால் இதுவும் சின்னதுலேருந்தே வளர்ந்துச்சு உங்கள்கிட்ட.
இது கண்டுலேருந்து நம்ம மாட்டுக்கு பிறந்தது, நம்ம பசுக்கு பிறந்தது.
ஆ, சூப்பர். அண்ணா, இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த மாடோட பேர் வந்து சோழன்.
ஓ, இவர் பேர் சோழன்.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் மாடு வந்து தஞ்சாவூர் லைனில் எடுத்தது.
எதனால சோழன்? ஓ, சோழன். ஓகே Okay okay.
அதனால் சோழன்.
ஆ
நல்லா முக்காணிப்பட்டி வாடியிலும் நல்லா மாடு விளாண்டுருக்கும். நல்லா பாஞ்சு நல்லா கட்டையில் விளாண்டுருக்கும்.
ஆ.
இந்த மாட்டோட விலை வந்து ஒம்பது லட்சம்.
ஓ, இந்த மாட்டோட விலை ஒம்பது லட்சம்.
ஒம்பது லட்சம்.
ஆனால் குட்டியா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆ, மாடோட குட்டியாக இருக்கும். மாடோட திறமை அதிகம்.
ஓ, அந்த குட்டி பெருசுங்கிறது கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, மாட்டோட திறமை தான் முக்கியம்.
ஆ. Okay okay okay. ஏன்னா மற்ற மாடுகளை பார்க்கப்ப பிரம்மாண்டமான மாடுகள்லாம் கூட இருக்கு.
ஆமாம் ஆமாம். இந்த
அது மூணு லட்சம் நாலு லட்சம் சொல்றீங்க, இது ஒன்பது லட்சம் சொல்றீங்களே.
இது ஒம்பது லட்சம். நல்லா வாடியில் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கு.
ஆ, இந்த மாதிரி எத்தனை எத்தனை பரிசுகள் வின் பண்ணியிருக்கோம்?
இது மாதிரி இப்போ நம்ம மொத்தத்துக்கு மூணு நாலு பாடி அடைச்சிருப்பாங்க.
ஓ, நாலு அடிச்சுக்கு நாலுமே வின் பண்ணிட்டோம்.
ஆ ஆமாம், நாலு வின் பண்ணியிருக்கு. பைக் வாங்கியிருக்கு முக்காணிப்பட்டியில்.
ஓ, சரி சரி, சூப்பர் சூப்பர். இவரோட பேர் என்ன?
இது பேர் வந்து கருடன்.
கருடன். என்ன கருடன்?
ம் ஆமாம், அது கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும்.
கருடன்னா பறவைக்கு தானே பேர் வைப்பாங்க. ஆ.
இது கள்ளக்குடி வாடியில் வந்து ஆல்டோ கார் வாங்குச்சு.
ஓ, ஆல்டோ கார் வாங்குச்சா?
ஆ ஆமாம், கார் வாங்குச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
ஓ, ரெண்டாயிரத்தி இருபத்தி போன வருஷம்.
இருபத்தி மூணு ஆமாம், போன வருஷம் வந்து இது கார் வாங்குச்சு.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆல்டோ கார் வாங்குச்சு. மாடு வாடி நல்லா பண்ணும்.
இது இந்த மாட்டோட விலை எவ்வளோ இருக்கும்?
இந்த மாடு விலை வந்து மூணு நினைக்கிறேன்.
ஓ, இதோட விலை மூணு லட்சம்.
ஆமாம் ஆமாம், மூணு லட்சம்.
இதனா சைஸ் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. என்ன இன்னும் இது?
இது வந்து ஜெயங்கொண்டம் இருக்கும், திருச்சி அந்த அரியலூர் அந்த லைன் மாடு வந்து ஜெயங்கொண்டம் அப்படி தான் இருக்கும்.
இதுவும் கொஞ்சம் ரொம்ப ஆக்ரோஷமா இருக்குமாண்ணா?
ஆமாம் ஆமாம், கருடன் அப்படி தான் இருப்பார்.
ஓ, தொட்டு பார்க்கலாமா?
ஆ சும்மா கொஞ்சம் ரைட்டாக கொண்டு வந்துருங்க, சும்மா தொடுங்க.
உதையாதுல.
வா வா. ம் ஆமாம், இது கொஞ்சம் மாடு சாப்பிட்டான மாடு.
நல்லா சாஃப்டா இருக்கே ப்ரோ. ஸ்கின்லாம் நல்லா சாஃப்டா இருக்கே நார்மலா இருக்கிறத விட.
ஆமாம்,
எப்படி இதுக்கு இதுக்கு காரணம்?
இது நைஸ் தொலி. இந்த மாட்டோட இது பிறப்பே அப்படி தான், பிறவியே தொலி வந்து நைஸ் தொலி.
ஓ, நைஸ் துளி நல்லா இருக்கு, நல்லா ஷைனிங்கா. இதுக்கு என்னென்ன உணவுலாம் கொடுப்பீங்க?
இது உணவு வந்து மெயினாக பருத்தி விதை. அதுக்கு அவன் மாட்டுக்குலாம் பருத்தி விதை, கொண்டக்கடலை பயிர், இந்த தோல், தவிடு, இந்த மாதிரி இதுதான்.
ம், சூப்பர் சூப்பர்ண்ணா. ஆனா இங்க அமைதியா இருக்கும்.
மாடியில் போய் நல்லா சிறப்பாக பண்ணும்.
ஓ, வாடியில போய் இன்னும் நல்லா சூப்பர் சூப்பர்.
ஆமாம், மாடியில் வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். இதுதான் கார் வாங்கினது.
ஓ, இந்த மாதிரி தான் ஆல்டோ கார் வாங்கினுச்சு.
ஆ, ஆல்டோ கார் வாங்கினது.
இப்போ அங்கே வாங்கின கார்லாம் எங்கண்ணா இருக்கு?
ஆமாம், இங்கே தான் நம்ம அப்பா வீட்டில் நிற்கிது. நேற்று பூரா அங்கே தான் இருந்துச்சு. இப்போ பசங்க எடுத்துக்குவாங்க, வீட்டில் இருக்குது.
ஓ, இங்கே பொது யூசேஜுக்கு வச்சுப்பீங்க.
ஆமாம், பொது யூஸுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போக பிள்ளைகளை, தம்பிங்களை அந்த போய்க்கிறோம்.
ஆ, ஆனால் இங்கே இங்கேயும் இந்த பண்ணையிலையும் யூஸ் பண்ணிப்பீங்க.
பண்ணையில் யூஸ் பண்ணிக்கிறோம். யாரும் வண்டி எடுத்து ஓட்டிக்குவாங்க.
இவங்களோட பேர் சொல்லுங்கண்ணா.
இதோட பேர் வந்து கிருஷ்ணா.
கிருஷ்ணா.
ஆமாம், இது வந்து அப்பாவோட பொண்ணு பேர், தங்கச்சி பேர் வந்து கிருஷ்ணா.
என்ன கிருஷ்ணா? ஆ
அந்த ஒரு காரணத்துக்காண்டி ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே வந்து தஞ்சாவூர் லைனில் வந்து அதிக விலை கொடுத்து எடுத்தோம், ரெண்டு லட்சம்.
ம்
அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே.
ஓ, அப்பயே.
ஆமாம், அதிக விலை கொடுத்து எடுத்தது. அப்பா அந்த பொண்ணோட பேருக்காண்டி இந்த மாடு எடுக்கணும்னு எடுத்தார்.
ஓ, இந்த மாடோட பேர் ஆல்ரெடி கிருஷ்ணான்னு இருந்துச்சு.
ஆமாம், கிருஷ்ணா அவங்க மாட்டுக்காரங்க சொன்ன வாட்டியுமே அப்பாவோட பொண்ணு தங்கச்சி பேர் வந்து கிருஷ்ணா.
ஆ ம்
உடனே இந்த மாடு எடுக்க முடியாது, எவ்வளோ காசுனா பரவாயில்லன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல அதிக விலை கொடுத்தோம் தமிழ்நாட்டிலேயே.
ஓ, தமிழ்நாட்டிலே அதுக்கு எவ்வளோ?
ஆமாம், அப்போதே அதிக விலை.
இந்த மாதிரி என்ன இனம் இது?
இது வந்து நாட்டு, சுத்தமான நாட்டு மாட்டோட இனம்.
ஓ, நாட்டு மாட்டுக்கு ரெண்டரை லட்சங்கிறது ரொம்ப அதிகம்.
ஆமாம், அதிகம். அன்றைக்கி வந்து பேருக்காண்டி எடுத்தது.
ஓ, சூப்பர் சூப்பர்.
வாடியிலையும் சூப்பராக வரும், சூப்பராக.
வாடிலே சூப்பராக இருக்கும்.
இது வந்து அந்த பரிசு வாங்கினது, கண்டு புளிச்சாரா அந்த மாடு வாங்கினது.
ஆ ஓ, இந்த மாடுனால தான் அந்த மாடு வாங்கினது.
அந்த மாடு வாங்கினது.
அவங்க கூட பேசிட்டு இருக்க போட சொன்னாங்க, எனக்கு பண்ணையில பிடிச்ச மாடுனா கிருஷ்ணான்னு சொன்னாங்க.
ஆ ஆ கிருஷ்ணா, இதுதான் கிருஷ்ணா.
எதனால ரொம்ப கனெக்ட் அவர் கூட?
இது அதான் அப்பாவோட பொண்ணு பேர் கிருஷ்ணான்னு வச்சு இந்த பேருக்காண்டி இந்த மாடை வந்து வாங்கி வளர்த்து இங்கே இருக்குது.
ஆ இது ஓ, ரெண்டாயிரத்தி பதினேழு.
மாடு ரெண்டாயிரத்தி பதினேழில் வாங்கினது நம்மகிட்ட. அதிக விலை அப்போயே ரெண்டு லட்சம் ரூபா பேருக்காண்டி தான்.
ஆ,
ஆனால் மாடு நல்லா சிறப்பாக பண்ணும் வாடியிலையும்.
நீங்க ஆனால் பேருக்காக வாங்கினீங்க, ஆனால் சிறப்பாகவும் இருக்கும்.
ஆ, வாடிலையும் சிறப்பாக பண்ணும், சூப்பராக பண்ணும்.
இது என்னென்ன பரிசுகள்லாம் வின் பண்ணியிருக்கு?
இது நிறைய அந்த கண்டு பரிசு இந்த மாடு வாங்கி, இந்த மாடு புளிச்சாரை, இது வந்து இந்த இனத்தை மாடை வாங்குச்சு.
ஆ ஓ, இந்த மாடு.
ஆமாம், பைக்கு, இந்த ஒரு ஸ்கூட்டி அங்கே இருக்குது, அந்த பைக் வாங்குச்சு.
ம் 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 இந்த அடிக்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
சைக்கிள் எல்லாமே வாங்கு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, துன்புறுத்த மாட்டோம்.
ம்
அப்பாவுக்கு வந்து மாடுனா ரொம்ப ரொம்ப இஷ்டம்.
அவங்களுக்கு மாடுனா ரொம்ப இஷ்டம்.
ஆ ஆமாம், மாடுகளை துன்புறுத்தினா நம்மளே வஞ்சு விடுவார்.
ஓ, மாடுகளை துன்புறுத்தினா அவங்களுக்கு கோவம் வந்துடும்.
ஆ ஆ கோவம் வந்துடும், அப்பா கோவம் வந்துடும்.
ஆ,
மாடுகளை எதுவும் கோலம் பார்த்துக்கணும்டாண்டுவார்.
Super super super.